யோ யோ, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
பரமா, தயவு செஞ்சு என்னை விடு பரமா.
அப்படிலாம் விட முடியாது. எதுக்கு அப்ப மருந்து குடிக்கிற?
இல்ல பரமா, இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்த நினைச்சேன். அதுக்கான வலு என் மனசுலயோ உடம்புலயோ இல்லப்பா. திரும்ப திரும்ப இளமதி முகத்தை பார்க்கும்போது என்னால ஒண்ணும் பண்ண முடியலையேன்னு குற்ற உணர்ச்சியா இருக்குப்பா. அதனாலதான் நான் செத்தாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு முயற்சி பண்றேன்ப்பா. என்னை விடு பரமா, விடு.
யோ யோ பெருசு, யோ சாகிறதுங்கிறது நிமிஷ நேரத்துல நடக்கிறது. வாழ்வோ சாவோ நின்னு போராடணும்யா. உன்னெல்லாம் இங்க பாரு, இளமதி அன்னைக்கு மாடியில பேசுனது இன்னும் என் மனசுல கேட்டுட்டே இருக்கியா. நான் சூழ்நிலை கைதியா இருக்கேன். என்னை சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் என்னோட விருப்பத்தை விட அவங்க அவங்களோட விருப்பம்தான் முக்கியமா இருக்குன்னு எப்ப சொன்னாலோ அப்பவே எனக்கு புரிஞ்சு போச்சியா. இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைச்சுதான் நானும் போராடிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பரமா சொல்ற? நீ கல்யாணத்தை நிறுத்திடுவியா? நிஜமாவ சொல்ற? இங்க பாரு, அந்த ரிஷி பயங்கரமான ஆளுப்பா.
பெருசு, பயங்கரமான ஆளுக்கே பயத்தை காட்டுற ஆளுவன் பரம, புரியுதா? இந்த கல்யாணத்தை எப்படியாவது நான் நிறுத்துவேன்யா.
பரமா, அதை மட்டும் பண்ணுப்பா, எனக்கு வேற எதுவும் வேணாம்ப்பா.
கொண்டாயா, ஆ புரியா.
பரமா, ரொம்ப நன்றிப்பா. நீதான்ப்பா என் குலசாமி. இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திருப்பா, நிறுத்திரு பரமா.